மக்களே வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்குறது எந்த மார்க்கெட் தானே கேட்குறீங்க? இது வந்து மீன் மார்க்கெட் தாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டாளம் தான். பட்டாளத்து வழியாக வந்தால் இதுதான் என்ட்ரன்ஸு. இது வந்து மாறிடுச்சு. இப்போ மீன் மார்க்கெட் வந்து முன்னாடி வேறு இடத்துல இருந்தது. இப்போ அதுக்கு பக்கத்துலேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்க மீன் மார்க்கெட்டு. இட வசதி பத்தனால என்னவோ தெரியல. நான் போனோடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், என்னடா மீன் மார்க்கெட்டே காணுமேன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, ஒரு 2 மீன் மட்டும். அதாங்க இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த 2 மீன் வந்து என்ன மீன் தானே கேட்குறீங்க? ஆக்டோபஸ் மீன் தாங்க அது. அது சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, கடம்பா, அதுக்கு பேர் கடம்பாவாம். இது எது கொக்கு மீன்னு சொன்னாங்க. இது என்ன மீன்? கெளுத்தி மீன் போல் இருக்குது, எனக்கே தெரியல. ஆனால் புது புது மீன் வகைகள் இருந்தது, அதனால் வந்து நான் வீடியோவாக எடுத்துட்டேன். இதுதான் கடம்பா. இது பாருங்களேன், கண்ணு வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். ஏதோ ஒரு மாதிரி இருக்குது இந்த மீன் மூஞ்சி பார்த்தா. இது கருப்பு நண்டு. நான் அந்த மாதிரி நண்டு பார்த்ததில்ல, நட்டுவாக்களி தான் பார்த்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் வெள்ளை நண்டு தான் பார்த்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு தெரியும் எறான்னு சொல்லிட்டு. அது நண்டோட உயிரோ அப்படி பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது வரல, இப்போ நடக்க ஆரம்பிச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ மீனெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் என்ட்ராகி, சாரி என்ட்ரில் அவுட் ஆகிட்ருக்கோம், வெளில வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய மீன் மார்க்கெட் இருந்த பிளேஸ் தான் இப்போ வந்து. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு கடைங்க வச்சுருக்காங்க. வளையல் மணி கடை, ட்ரெஸ் கடை, ஃபுல்லாகவே அதே மாதிரி தான். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முன்னாடி மீன் மார்க்கெட்டாக இருந்தது. இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வெட்டுற இடமா மாற்றி வச்சுருக்குறாங்க. பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. என்னடா மார்க்கெட்டே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் குழப்பமாயிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் அங்கிட்ட அழைச்சிட்டு போணுச்சு. பார்த்தா அந்த என்ட்ரு ஆகிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது வெளில போகிற இடம். அங்கே பார்த்தீங்கன்னா வெளில வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரே குழப்பமாயிடுச்சு. அதனால் பிரேக் பண்ணி நான் வந்து மறுபடியும் வரேன். வெளில வந்துட்டோமா. இந்த ஆயா நான் போகும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருந்தாங்க. இந்த ஆயாட்ட ஆயலான்னு தான் பார்த்தா நான் விலை ஜாஸ்தியாக சொன்னாங்க, வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவும் மீன் இருந்த இடம் தான். இப்போ இது மீன் கருவாட்டு கடை மாதிரி ஆக்கியிருக்கிறாங்க. இது வந்து ஓட்டேரி வழியாக வந்தால் இது வந்து இது என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு கட்டணம் பார்த்தீங்களா, அது வந்து பட்டாளம் வழியாக வந்தால் ஓகே. ஒரே காவாவாக இருந்தது. இங்கே எல்லாமே கிடைக்குதுங்க, எல்லா கறியுமே. சிக்கனு, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி கடை இருந்தது. ஃபஸ்ட்டே காட்டியிருப்பேன் ஆட்டுக்கறி கடை. பாருங்கள், இது எல்லாமே கிழங்கு, எனக்கு பிடிச்ச கிழங்கெல்லாம் விற்கிதுங்க. அப்படியே சீத்தாப்பழம் எல்லாமே பழம். நீங்கள் என்ன வேணுமோ இந்த மார்க்கெட் போனீங்கன்னா அப்படியே காசு இருந்தால் போதுங்க, எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடலாம். பீஃப் கடை கூட நான் பார்த்தேன், இருங்க உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கருவாட்டு கடை, மீன் கடை. இந்த அம்மா ரொம்ப கம்மியாக வச்சு விற்பாங்க. ஆனால் கொஞ்சம் டேமேஜ் ஆன மீன் மாதிரி எனக்கு தோணும். ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிக்கன் கடை இருக்கா பக்கத்துலேயே பாருங்கள், பீஃப் கடை.
நீங்கள் மீன் மார்க்கெட்டுன்னு போயிட்டீங்கன்னா அங்கே எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். காசு இருந்தால் மட்டும்தான். அப்படியே மளிகை ஜாமானும் வாங்கிக்கலாம், அப்படியே தேவையான வீட்டுக்கான உபயோகப் பொருட்கள் வாங்கிக்கலாம், பூ வாங்கிக்கலாம். அப்புறம் பாருங்கள் ஜட்டி, பனியன், குழந்தைங்களுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அப்படியே பழமும் வாங்கிட்டு வந்துடலாங்க. அப்படியே வீட்டு உபயோகப் பொருட்கள் அந்த தொடப்பம் எல்லாமே கிடைக்குதுங்க. அப்படியே ரொம்ப டயர்டாக இருந்துச்சுனீங்கன்னா அப்படியே நீங்கள் ஜூஸ் கூட குடிச்சிக்கலாம். பழமும் வாங்கிட்டு வந்துருங்க, பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. பாருங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. அப்படியே ஃபேமிலியோடு வந்துட்டு போகிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அப்படியே இந்த ஹோட்டலில் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் மக்களே. ஒரு வாட்டி பட்டாளம் போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். அப்படியே பூ வாங்கிட்டு வாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு பூ ரொம்ப பிடிக்கும். பூவும் அப்படியே வாங்கிட்டு வாங்க. சண்டேல ஈவினிங் செஞ்சு கட்டி வச்சுடலாம். அப்படி தக்காளி வெங்காயம்லாம் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும் சென்ட்ரலில். அதுக்கு எய்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக வில்லிவாக்கம் வந்துட்டாங்க. வந்து ஐஸ்கிரீம் கடையில் என் பொண்ணு அங்கேருந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கேட்டு வந்தால் ஃபைனலாக நாங்கள் வில்லிவாக்கத்தில் வந்து அருண் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவோம். அதனால் அருண் ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. அக்கா சூப்பர் டைப்பு. அவங்க தான் 10 வருஷமாக அவங்களுக்கு பழக்கம். காசு இல்லைன்னா கூட வாங்கிட்டு அப்புறமா கொடுன்னு சொல்கிற டைப் அவங்க. வந்து ஒரு அழகான ஐஸ்கிரீமை வாங்கி எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க முதல்ல. நான் அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். டாட்டா சொல்லுங்கக்கா. சூப்பரில். பாய் சொல்லு பாப்பு. என் பொண்ணுக்கு ஒரே ஹாப்பி. அப்படியே போனால் என் பையன் அழுதுட்டு இருந்தால் பரவாயில்ல, அந்த ஐஸ் வாங்கி கொடுத்தா காம்ப்ரமைஸ். டாட்டா.